ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் பிகினர்ஸாக வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூணு கொஷின் வந்து கண்டிப்பாக வந்து டவுட்டாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஒவ்வொரு செகண்டுக்கு செகண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஷேரோட வேல்யூ வந்து மாறிக்கிட்டே இருக்கே, அது எதுனால அப்படி மாறுது? அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஷேர் வாங்குறேன் அப்படின்னா, அந்த ஷேருக்கான இப்போ நான் ஒரு பணத்தை பணம் வந்து இப்போ நான் ஷேர் வாங்கும்போது அந்த பணம் வந்து கம்பெனிக்கு போகுதா? இல்லை வேறு யாருக்காவது போகுதா? அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட் வந்து ஒரு சூதாட்டம்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? ஸோ இந்த மூணு கொஷினுக்கான பதில் தான் வந்து இந்த வீடியோ. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஷேர் வேல்யூ அடிக்கடி மாறுது, எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐடிசின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி எடுத்துக்கிறேன். சரிங்களா? அந்த கம்பெனி வந்து ஒரு பண தேவை அவங்களுக்கு இருக்குது. அந்த பண தேவையை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு நம்மக்கிட்ட வந்து ஷேராக வந்து கொடுப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூறு கோடி ரூபா அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, அவங்க வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு ஷேர் நூறுரூவான்னு சொல்லிட்டு ஒரு கோடி ஷேர் வந்து பப்ளிக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த ஷேரை வந்து வாங்குனீங்க அப்படின்னா எங்கள் கம்பெனியோட ஒரு பங்குதாரர் ஆவீங்க, எங்களுடைய லாபத்தில் நீங்களும் பங்கெடுத்து உங்களுக்கும் அந்த லாபத்தை நாங்கள் பிரித்து கொடுப்போம், அதாவது டிவிடெண்ட் மாதிரி பிரித்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பங்கு வந்து விற்பாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஓ. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பிட்ட சில பேருக்கு தான் வந்து இந்த ஷேருக்கு வந்து கிடைக்கும். இப்போ எனக்கு அந்த ஷேர் கிடைக்கல, பட் எனக்கு வந்து நான் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ நான் எங்கே போய் வாங்குறது அப்படின்னா, அதே மாதிரி இப்போ நான் வா ஒருத்தர் வந்து அந்த ஷேரை வந்து வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ அவங்க விற்கணும்னு இருக்காங்க. ஸோ அப்படின்னா அவங்க எங்கே போய் விற்பாங்க அப்படின்னா, இப்போ என்னையும் அவங்களையும் கனெக்ட் பண்ணுற ஒரு மீடியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட். அவ்வளோதான், சிம்பிள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் இருக்குது. ஒன்று என்எஸ்சி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் எங்கே வேணாலும் நம்ம விற்கலாம். பிஎஸ்சின்றது ஓல்டு, என்எஸ்சின்றது நியூ. சரிங்களா? இப்போ வந்து ஐபிஓ மூலியமாக ஒருத்தர் வந்து ஒரு ஷேர் வாங்கிட்டாங்க. ஒரு நூறுரூவாய்க்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அவங்க நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு ஷேரை வந்து விற்கிறாங்க. நான் நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கேன். அந்த ஷேரை வந்து வாங்குறேன். ஸோ இப்போ இவன் விற்கிறதும் நான் வாங்குறதும் ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு மீடியம் தான் வந்து ஷேர் மார்க்கெட்டு. சரிங்களா? அங்கே வந்து நான் வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு நான் வந்து அந்த அவங்க விற்கக்கூடிய ஷேரை வந்து நான் வாங்கிக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து இன்னொருத்தர் வந்து கேட்குறாரு, நூற்றம்பது ரூபாய்க்கு நான் உங்கள் ஷேரை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவருக்கும் வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்களுக்கு வந்து விற்கிறேன். ஸோ இந்த மாதிரி அ கன்டினியூஸா வந்து மாறி, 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 மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி நடக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஷேர் அந்த கிராஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மேலேயும் கீழயும், மேலேயும் கீழயும் போய்க்கிட்டே இருக்கும். ஏன்னா செகண்ட் செக செகண்ட் ஏன்னா ஷேர் மார்க்கெட்ல வந்து கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த மாரி வாங்குவாங்க, விப்பாங்க. அதனால தான் அந்த மாரி கிராஃப் வந்து ஒவ்வொரு செகண்டுக்கும் மாறிக்கிட்டே இருக்கு. அந்த கிராஃப் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஷேர் மார்க்கெட்ல யார் விக்கிறாங்க, ப- வாங்குறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் தான். அதுக்கப்புறம் இப்ப நீங்க ஒரு ஷேர் வாங்குறீங்க அப்படின்னா, அந்த ஷேரோட நீங்க குடுக்கக்கூடிய பணம் வந்து ப- கம்பெனிக்கு போகுமா இல்லையா? அப்படின்றது தான் நம்ம அடுத்த கொஸ்டினு. இப்ப இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப ஐபிஓ மூலியமா நீங்க வந்து ஒரு ஷேர வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கம்பெனிக்கு போகும். அந்த காசு வந்து கம்பெனிக்கு தான் போகும். ஏன்னா நீங்க டைரக்ட்டா வாங்கிடுறீங்க. சரியா? அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஐபிஓ முடிஞ்சதுக்கப்புறம் நீங்க வாங்கக்கூடிய எல்லா ஷேருமே வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா ஷேருமே அவனோட பணம் வந்து யாரு அந்த ஷேர விக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் போகும். ஓகேவா? அடுத்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இது வந்து ஷேர் மார்க்கெட் ஒரு சூதாட்டம், அதெல்லாம் காசுலாம் போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலா இந்த ப்ராசஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கன்டினியூஸா நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த கன்டினியூஸ் ப்ராசஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நெறையா பேர் வந்து மணிய வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, மணிய வந்து ஏர்னும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில வந்து கொஞ்சம் உஷாரா இருந்து நீங்க வந்து கரெக்டான ஷேர வந்து செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட்மென்ட் பண்ணீங்க அப்படின்னா, கண்டிப்பா ஏர்ன் பண்ணலாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ஏதாவது அ உங்களுக்கு வந்து டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you friends.